ஏன் நம்ம பயான்கள் கேட்கணும்? ஏன் நம்ம மார்க்க உரைகள் கேட்கணும்? அல்லாஹ் கேட்க சொல்கிறானா என்ன? இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மார்க்க விஷயம் கேட்கணும்னா நம்ம மனசு சொல்கிறது புதுசாக சொல்லுங்கள். அதே தொழுகை, அதே நோன்பு, அதே சதக்கா செய், நீதியாக நடந்துக்கோ, ஜக்காத்து கொடு, இதை பற்றி பேச வேணாம். புதுசு புதுசாக சொல்லுங்கள். தெரியாத ஹதீஸ் இருக்கா அது சொல்லுங்கள், நம்ம கேட்போங்கிற மாதிரி நம்ம மனநிலை அந்த அளவுக்கு மாறிடுச்சு. ஒரு தொழுகை பற்றி ஒருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னா, இது தொழுகை பற்றி இந்த ஹதீஸ் இத்தனை தடவை கேட்டோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நமக்குள்ளே வந்துருச்சு. புதுசு புதுசாக சொன்னால் நம்ம ஆர்வமாக கேட்க ரெடியாக இருக்கும். அதே பழைய செய்திகளை சொன்னோம் அப்படின்னா நம்ம மைண்டு இதுக்கப்புறம் இது சொல்லுவாங்க, இதுக்கப்புறம் அது சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இது சொல்லுவாங்கன்னு ஈஸியாக விட்டுட்டு போயிடுறோம். அது கேட்கக்கூடிய ஆர்வம் நம்ம இடத்துல வர்றது கிடையாது. ஆனால் நிஜமாலே யோசிச்சு பாருங்கள், நம்ம மனசு அப்படியெல்லாம் சொல்லுதுல, இது இது கேட்ட பயானே, இது தெரிஞ்ச செய்தின்ற மாதிரி இந்த மனசுட்டே நம்ம கேட்டு பார்ப்போமே, நிஜமாலே இவ்வளோ விஷயம் தெரிஞ்ச நீ, இந்த இவ்வளோ விஷயம் தொழுகை பற்றி தெரிஞ்ச நீ, இந்த தொழுகை நீ சரிவர செய்கிறியா? இந்த ஜக்காத்தை நீ சரிவர கொடுக்குறியா? இந்த தர்மம் நீ சரிவர செய்கிறியா? நோம்புல அந்தளவுக்கு நீ ஆர்வமாக இருக்கிறியா? அப்படின்ற மாதிரி நம்முடைய மனசுட்டே நம்ம கேட்டு பார்ப்போமே. அப்படி கேட்டு பார்த்தோம்னா நிஜமாக அதுக்கான பதில் இல்லைன்றது தான் வரும். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப ஒரே விஷயமா இருந்தாலும், கேட்ட விஷயமாவே இருந்தாலும் நம்ம கேட்கணும். நமக்கு ஒரு தடவை சொல்லும்போது புரியாது, 10 தடவை சொல்லையில கூட புரியாது, 110வது முறை கேட்கும்போது கூட சில பேருக்கு புரியாது. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை திரும்ப திரும்ப கேட்டாலுமே ஒருத்தவங்க சொல்லும்போது புரியாத விஷயம் இன்னொருத்தவங்க சொல்லும்போது புரியும். ஆஹா, இத்தனை வருஷம் நம்ம தொழுகையை சரிவர செய்யலையே, நம்முடைய செயல்களை நம்ம சரியாக அமைச்சிக்கலையேன்றது திரும்ப திரும்ப கேட்கும்போது தான் அந்த விஷயம் புரியும். ஏன் அல்லாஹுவே எடுத்துக்கங்க, அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தகுதிக்கு ஒரு வார்த்தையை ஒரு முறை சொன்னாலும் அதை நம்ம செய்யணும். அல்லாஹுடைய தகுதிக்கு அவன் ஒரு முறை சொல்லலாம். ஆனால் அவனுடைய தகுதிக்கு ஏன் அல்லாஹு தாலா அகைமு சலாத்துன்ற ஒரே வார்த்தையை குரான்ல கிட்டத்தட்ட 100 தடவை சொல்லி காமிக்கிறான். தொழுகை நிலைநாட்டு, தொழுகை நிலைநாட்டு, தொழுகை நிலைநாட்டுன்னு இந்த குரான்ல நெருக்கி 100 தடவை அல்லாஹு தாலா சொல்லி காமிக்க காரணம் என்ன? இன்னைக்கு இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டா கூட பெண்களை டீஸ் பண்ணால் இந்த தண்டனை, if teasing பண்ணால் அந்த தண்டனை, பிக் பாக்கெட் பண்ணால் இந்த தண்டனை, எல்லா விஷயத்துக்கும் ஒரே ஒரு தடவை தான். ஆனால் படைச்ச ரப்பு நம்முடைய இறைவேதம் ஒரு தடவை தொழுகை நிலைநாட்டுன்னு சொல்லலாம்ல, 100 தடவை அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான், நெருக்கி 100 தடவை கீம ஸலாத், தொழுகை நிலைநாட்டுங்க, தொழுகை நிலைநாட்டுங்கன்னு சொல்லிட்டே இருக்கான். ஏன் சொல்லணும்? ஏன்னா அல்லாஹ்வே சொல்லி காமிக்கிறான், ஃபதக்கிர், நினைவுபடுத்துங்க, ஃப இன்ன திக்ரா தன்ஃபால் மோமினின், முஃமின்களுக்கு நினைவுபடுத்துறது அவங்களுக்கு பயன் தரும்னு அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் முஃமின்களுக்கு சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்லலை, ஃபதக்கிர், நினைவுபடுத்திக்கிட்டே இருங்க, அப்போதான் முஃமின்களுக்கு அது பயன் தரும். ஏன்னா மனிதன் எப்படி படைக்கப்பட்டிருக்கான்? ஹுலிக்கல் இன்சான லைஃபா, மனிதன் ரொம்ப பலவீனமானவனாக தான் படைக்கப்பட்டிருக்கான். இப்போ நம்ம ஒரு விஷயம் செஞ்சிட்டு இருக்கும்போதே அடுத்தவங்களை பார்க்கும்போது, ச்சே இவங்க அப்படி இருக்காங்கல்ல, இவங்கள மாதிரி நம்மளும் செஞ்சுருக்கலாம்ல, இவங்கள மாதிரி நம்மளும் செஞ்சு பார்ப்போமா, அப்படி அவங்க மார்க்கத்துக்கு முரணாக செஞ்சால் கூட நம்முடைய மனசு அப்படி நினைக்கும்.
அதனால தான் அல்லாஹ் சொல்லியே காமிக்கிறான், ஃபதக்கிர், நினைவுபடுத்திக்கிட்டே இருங்க, மார்க்க விஷயத்தை பேசிக்கிட்டே அவங்களுக்கு இருங்க, அப்பதான் முஃமின்களுக்கு அது பயன் தரும் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். இது நம்மளை பார்த்து சொல்றான் இல்லையா, ரசுல்லாவை பார்த்தே அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். ஃபலா துஅஜிபுக அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும், பொருட்செல்வமும் மக்கட்செல்வமும் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்திர வேண்டாம். ரசுல்லாவை பார்த்து அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், அடுத்தவங்களுடைய பொருட்செல்வமும் மக்கட்செல்வமும் பார்த்து நீங்க ஆச்சரியப்பட்டுறாத. வலா தமுத்துன்ன ஐனைக்கு இலா மதஅனா பிஹி, யாருக்கு செல்வத்தை கொடுத்தோமோ அவனை நோக்கி உன்னுடைய பார்வையை திருப்பிராதன்னு யாரை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்றான்? ரசுல்லாவை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்றான். ரசுல்லாவை பார்த்தே அல்லாஹ் தாலா சொல்றான்னா அப்போ நம்ம நிலைமை? இப்போ மார்க்க விஷயம் திரும்ப திரும்ப கேட்போம். அது எத்தனை மட்ட கேட்ட விஷயமாகவே இருந்தாலும் தெரிஞ்ச விஷயமாகவே இருந்தாலும் ஒரு நிலையில நமக்கு புரியாதது, ஒரு நிலையில நமக்கு திங்க் பண்ண வைக்காதது இன்னொரு நிலையில வைக்கும். இன்னொருத்தவங்க சொல்லும்போது அது புரியும். அப்போது மார்க்க விஷயத்த திரும்ப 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 கேட்கும்போது அல்லாஹ் நேர்வழியும் நமக்கு தருவான். நினைவுபடுத்திக்கிட்டே இருங்கண்டே அல்லாஹ் முஃமின்களுக்கு சொல்கிறான். அந்த முஃமினா நம்ம வாழணும் அப்படின்னா நினைவுபடுத்திக்கிட்டே இருப்போம், அல்லாஹ்விடத்துல நெருங்கிக்கிட்டே இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.